ஒரு ஜெயபிரகாஷ் நாராயணனை ஃபாலோ பண்ணி என்னுடைய கல்லூரி வாழ்க்கையில் அரசியலில் அடியெடுத்து வைத்தேன். இப்படியெல்லாம் பேசி ஒரு இந்திய அளவில் பிரதமர் வேட்பாளருக்கு தகுதியானவர் என்றெல்லாம் பேசப்பட்ட ஒருவர் காலையில் ராஜினாமா பண்ணிட்டு சாயங்காலம் ஏற்றது என்னங்க நியாயம்? என்ன அரசியல் அது? இவர் தான் வேணும் பீகாருக்கு, இவர் தான் வளர்ச்சி நாயகன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவரை வந்து குறைஞ்சபட்சம் அந்த 78க்கு வேண்டாம், அட்லீஸ்ட் 70 டச் பண்ணிக்கலாம்ல. அப்போ என்ன பண்ணாங்க? பாஜக உங்களை திட்டமிட்டு தோற்கடிக்கிறது. பஸ்வானுடைய மகனை வைத்து, சிராக் பஸ்வானை வைத்து நீங்கள் போடுற இடமெல்லாம் வெளியே தள்ளி நிற்க வைக்கிறாங்க. ராமர் கோயிலுக்கு எதிராக இந்தி பேசுகிற மாநிலத்திலே மக்கள் எப்படி பேசுகிறாங்கன்னு பார்க்குறோம். ஒரு சிறுவன் வந்து கேட்குறான், எங்களுக்கு வந்து படிப்பதற்கு பள்ளி வேண்டும், எங்களுக்கு நல்ல சிகிச்சை தருவதற்கு மருத்துவமனை வேண்டும்னு. ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுற இடத்துலலாம் போய் மைக்கு நீட்டுறார் ஒருத்தர். இந்தியில் கேட்குறார், ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுறீங்களே, ஆமாம் ஜெய் ஸ்ரீராம், அந்த ராம் அவருக்கு முழு பெயர் சொல்லுங்கள். சத்தியமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மாநில கட்சி நடத்தவே முடியாது. உங்களை சும்மா விட்டுருவாங்களா? நீங்கள் யார் எதிர்த்து அரசியல் பண்ணணும்? தமிழ்நாடு பாஜக மாநில செயலாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் பேட்டி கொடுக்குறார். என்ன கொடுக்குறாரு தெரியுங்களா? அதிமுக எங்கள் பக்கம் வரலாம், மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும்.
இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் kubendran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மீண்டும் முதல்வராகியிருக்கிறார் நிதிஷ்குமார். 9வது முறையாக மீண்டும் ஆயிருக்காராமே. இது வந்து மிகப்பெரிய அளவில் பீகார் அரசியலில் பேசப்பட்டுச்சு. இப்போ அடுத்தபடியாக இந்திய அரசியலில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா, INDIA கூட்டணியில் ஏதாவது சலசலப்பை ஏற்படுத்துமா அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பதவி வெறின்னு சொல்கிறதா பதவி பைத்தியம் சொல்கிறதான்னு தெரியல எனக்கு. ஒரு ஜெயபிரகாஷ் நாராயணனை ஃபாலோ பண்ணி என்னுடைய கல்லூரி வாழ்க்கையில் அரசியலில் அடியெடுத்து வைத்தேன். இப்படியெல்லாம் பேசி ஒரு இந்திய அளவில் பிரதமர் வேட்பாளருக்கு தகுதியானவர் என்றெல்லாம் பேசப்பட்ட ஒருவர் குறைந்தபட்ச ஒரு நாகரிகமாக இருக்கணும். 43 இடங்கள் மட்டுமே வைத்துக்கொண்டு இத்தனை நாள் ஆண்டதே தவறு அப்படின்னு ஒரு மனசோட நினச்சிருந்தா நான் பதவி ஏற்றுக்கூடாது. இன்னும் 2 ஆண்டு காலம் பதவி இல்லாமல் கூட வந்துடலாம். நீங்கள் இன்னொரு முறை ஜெயிச்சு வரலாம். 115 இடம் ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் வரிசையாக சரிவில் இருக்கிற செல்வாக்கு குறைந்து வருகிற ஒருவர் ஒரு அரசியல் தலைவராக அந்த மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் இல்லை, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் என்ன நினைப்பாங்க அந்த மக்கள்? நீங்கள் கேட்டிங்களா முதல்ல, காலையில் ராஜினாமா மாலையில் முதல்வர். நீங்கள் ஒரு ராஜினாமா பண்ணிவிட்டு ஒரு 2 மாதம் கழிச்சு அப்படின்னா கூட ஒரு விதம் சொல்லலாம், ஏதோ பாஜக கெஞ்சி இருக்காங்க.
இல்லை இந்த மக்கள் வந்து தவிக்கிறார்கள், இல்லை அந்த இருக்கிற பீகார் மாநிலத்தில் ஏதோ ஒரு அரசியல் வேறு விதமாக இருக்கிறது, நிதிஷ்குமாரை விட்டால் ஆளே இல்லை அப்படின்னு நினைக்கலாம். காலையில் ராஜினாமா பண்ணிட்டு சாயங்காலம் எடுத்தது என்னங்க நியாயம்? என்ன அரசியல் அது? இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட அரசியலை நிதிஷ்குமார் போன்ற ஒரு நேர்மையான ஒரு அரசியல்வாதி, லஞ்ச லாவண்யம் இல்லாதவர், ஊழலற்றவர், இப்படிலாம் சொல்லி பிம்பம் கட்டமைச்சாங்கல்ல, உண்மையிலே அவரை சொல்கிறதுக்கு வெக்கப்படுறேன் நான்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, ஊழலற்ற ஆட்சியை கொடுக்கிறார், அவர் மீது தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு முறைகேடும் இல்லை அப்படிங்கும்போது இதை ஒரு அட்வான்டேஜாக எடுத்துகிட்டு தான் வந்து மக்கள் வந்து நம்மளை அங்கீகரிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி மாறி மாறி கூட்டணி வைக்கிறாரா?
இல்லை, மக்கள் அங்கீகரிக்கிறார்கள் என்றால் அவர் எத்தனை இடம் வெற்றி பெற்றோம்? அதாவது பாஜகவும் ஜனதாதளம், ஐக்கிய ஜனதாதளம் இணைந்து நிற்கிறார்கள், சரிபாதி நிற்கிறார்கள். ஏன் அவ்வளோ தோக்குறாரு? ஏன் பாஜக 78 இடங்கள் வெற்றி பெறுகிறது? மக்கள் ஒரு யோக்கியமானவர்கள், இவர் தான் வேணும் பீகாருக்கு, இவர் தான் வளர்ச்சி நாயகன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவரை வந்து குறைஞ்சபட்சம் அந்த 78க்கு வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு 70ஆ டச் பண்ணிக்கலாம்ல. அப்போ என்ன பண்ணாங்க? பாஜக உங்களை திட்டமிட்டு தோற்கடிக்கிறது. பஸ்வானுடைய மகனை வைத்து, சிராக் பஸ்வானை வைத்து நீங்கள் போடுற இடமெல்லாம் வெளியே தள்ளி நிற்க வைக்கிறாங்க. அங்கே உங்களுக்கு எதிராக யார் நிற்க வைக்கிறார்கள்? பாஜக. பாஜக சதி செயலை செய்து தெரிந்து கொண்டு தான் நீங்கள் வெளியே வரீங்க ஆர்ஜேடியோட. அதனால் நான் சொல்கிறேனே, அங்கே இருக்கிற அரசியல் வேறு விதமாக கூட இருக்கலாம். ஆனால் குறைஞ்சபட்ச அரசியல் நாகரிகம், நீங்கள் 28 கட்சி கூட்டணிக்கு அழைத்து வந்து எல்லாரிடமும் பேசி பாஜகவை அகற்ற வேண்டும் அப்படின்னு திட்டம் போட்டு களத்தில் நிற்கும்போது உங்களுக்கு என்ன வந்தது? அப்போ எதுக்கு பயப்படுறீங்க? ஒன்று பதவி வெறி, இல்லை பதவி பைத்தியம், அல்லது நீங்கள் ஏதோ தவறு செய்திருக்கிறீர்கள், உங்களை பாஜக மிரட்டுகிறது. இது ரெண்டு தவிர வேறு எதுவுமே இல்லை.
இல்லை, இப்போ அவர் நேற்று ஆளுநரை பார்த்துட்டு வந்துட்டு பதவியேற்றுட்டு வெளியே வந்து சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிரச்சனையெல்லாம் நான் சுமூகமாக வந்து தீர்க்க பார்த்தேன், இந்த இந்தியா கூட்டணி பிரச்சனையோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையோ வந்து நான் சுமூகமாக தீர்க்க பார்த்தேன், பட் எதுவுமே வந்து நடக்கலை அப்படிங்கிற கருத்து தெரிவிக்கிறார். இன்னொரு கருத்து, ஹிந்தி சேனலில் இதை ஒளிபரப்புனாங்க, தமிழ் சேனல்லையோ அல்லது மற்ற ஊடகங்களையோ ஒளிபரப்பல அப்படிங்கிற ஒரு செய்தியை ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இந்த கூட்டணி முறிவுக்கான முக்கிய காரணம் வந்து சனாதனம், ஹிந்தி எதிர்ப்பு, இந்த கருத்துக்களை வந்து திமுக சொல்லுச்சு, அதன் காரணமாகத்தான் வந்து இந்தியா கூட்டணியிலிருந்தே அது வெளியே போவதற்கான ஒரு காரணமாக அமைஞ்சுது, இதை வந்து ஹிந்தி ஊடகங்கள் ஒளிபரப்புன அப்படிங்கிற கருத்தையும் தெரிவிக்கிறார். அப்போ இந்தி கூட்டணிக்குள்ள ஒரு பிரச்சனை, ப்ளஸ் இங்கேயும் வந்து அவருக்கு சில அரசியல் காரணமாக கூட இதை முடிவு எடுத்திருக்கலாம் அப்படின்னு பார்க்கலாமா?
தமிழ்நாடு எப்படியோ அப்படி தான் பீகாரும் பார்க்குறேன். இல்லாட்டி பாஜக 2022 பிரதமருக்கு தேஜஸ்வி யாதவ், இந்த ராஷ்டிரிய ஜனதாவுடைய துணை முதலமைச்சராக இருக்கிற லல்லுடைய மகன் கோரிக்கை வைக்கிறார், கர்பூரி தாக்கூருக்கு உயர்ந்த விருது கொடுங்கள்னு. நீங்கள் யோசித்து பாருங்கள், அதோட படமெல்லாம் போட்டு அவருக்கு பெரிய இதெல்லாம் எடுத்தாங்க.
அந்த ஜார்க்கண்டில் ஒருத்தருக்கு விருது கொடுத்தாங்க, ஒரு முண்டான்னு ஒரு கம்யூனிட்டி சேர்ந்தவருக்கு. அப்போ இவங்களுக்கு விருது கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போல்லாம் கொடுக்காதவர் இப்போ பிரதமர் திடீரென்று அவருக்கு பாரத ரத்னா கொடுக்குறீங்க. அவர் தான் வந்து 78, 79 இடஒதுக்கீடு கொள்கையை அறிமுகப்படுத்துகிறார். ஆனால் அப்போது ஜனசங்கம் எதிர்க்கிறது. அப்படி இருக்கிற ஒரு கட்சி இப்போ திடீரென்று கர்பூரி தாக்கூருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறது, விருது பாரத ரத்னா கொடுக்குறாங்கன்னா அந்த இடஒதுக்கீடு சமூக நீதி வேண்டும் என்ற பார்வை அந்த மக்கள்கிட்ட எழுந்திருக்குன்னு அர்த்தம். ஒன்று. ரெண்டாவது, இந்த சனாதனம்லாம் விட்டுருவோம். ராமர் கோயிலுக்கு எதிராக இந்தி பேசுகிற மாநிலத்திலே மக்கள் எப்படி பேசுகிறாங்கன்னு பார்க்குறோம். இப்போ சமீப காலத்தில் ஒரு 7-8 வீடியோ வந்தது. ஒரு சிறுவன் வந்து கேட்குறான், எங்களுக்கு வந்து படிப்பதற்கு பள்ளி வேண்டும், எங்களுக்கு நல்ல சிகிச்சை தருவதற்கு மருத்துவமனை வேண்டும்னு. இப்போ அதை விட ஹைலைட்டாக போகுது 2 நாளாக. ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுற இடத்துலலாம் போய் மைக்கு நீட்டார் ஒருத்தர். இந்தியில் கேட்குறார், ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுறீங்களே, ஆமாம் ஜெய் ஸ்ரீராம், அந்த ராம் அவருக்கு முழு பெயர் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு பல இடத்துல கேட்குறாரு. அது எடிட்டிங் வீடியோ கூட இருக்கட்டுமே, பல இடத்துல கேட்குறாரு. அவங்களாம் திணறாங்க. அதாவது கும்பல் கும்பலாக வருகிறார்கள். தனிப்பட்ட ஆட்கள் கிட்ட மைக்கு நீட்டி கேட்டால் கூட பரவாயில்ல, கும்பல் கும்பலாக வருகிற நீட்டும் போது மைக்கை பிடிங்கி ஜெய் ஸ்ரீராம்னா ராமச்சந்திரமூர்த்தி அப்படின்னு சொல்லணும்ல, யாருமே சொல்லையே. அப்போது இந்த கோயிலை வைத்து கொண்டு வெற்றி பெற முடியாது என்பது உள்ளங்கை நெல்லிக்கனியாக உளவுத்துறை கையில் வைத்திருக்கிற பாஜகவுக்கு தெரியுது. இந்த கோயில் வைத்த பிறகு 400 இடங்கள் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அது சுத்த அம்பக் பொய் டுபாகூர். அதனால தான் INDIA கூட்டணி மம்தாவை மிரட்டுறாங்க, கெஜ்ரிவாலை மிரட்டுறாங்க, நிதிஷ்குமாரை மிரட்டி உள்ளே எடுத்து வந்திருக்காங்க.
இல்லை, இப்போ இந்த இடத்துல நீங்கள் மிரட்டுறாங்கங்கிறது, இப்போ வெஸ்ட் பெங்கால் மம்தா பானர்ஜி வந்து சொல்கிறது என்னன்னா, தொகுதி பங்கீடு அவங்க அதிகமாக கேட்டாங்க, அதன் காரணமாக நான் வந்து தனிச்சே போட்டிடுறேன் அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவாலும் பஞ்சாப்ல வந்து அங்கே தொகுதி பங்கீடு மற்ற பிரச்சனைகள் காரணமாக நாங்கள் தனிச்சு காண்றோம் அப்படிங்கிறாங்க. இவருடைய சுய அரசியலுக்காக அவர் பாஜகவோட போறார். இந்த இடத்துல எங்கேயுமே பாஜக வரலையே. நீங்கள் பாஜகவினுடைய திட்டம்னு எப்படி இதை சொல்றீங்க?
நேரடியாக ஏதாவது நமக்கு தெரியுமா? பத்திரிகையாளர் நமக்கு தெரியும்ல என்ன பண்ணாங்க பின்ன. நான் கேட்குறேன், மேற்கு வங்கத்தில் வந்து 2 இடங்கள் தான் தருவோம் அப்படின்னு மம்தா சொல்கிறாங்க. ஆனால் அந்த மம்தா என்ன சொல்கிறாங்க, நிதிஷ்குமாரை நீங்கள் கோஆர்டினேட்டராக போடாதீங்க, கார்கேவை கோஆர்டினேட்டராக போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க முதல். அப்புறம் பிரதமர் வேட்பாளராக கார்கேவை முன்னிறுத்துங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மம்தா பேச்சை கேட்டு காங்கிரஸ் செய்த ஆகப்பெரிய தவறு தான் இது. நிதிஷ்குமாரை எப்படியாவது கொண்டு வந்து நிறுத்தியிருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, சரி 2 சீட்டு 2 எம்பி வெற்றி பெற்ற 42 இடங்கள் கொண்ட மேற்கு வங்கத்தில் 22 இடங்கள் மம்தா, 18 இடம் பாஜக, 2 காங்கிரஸ். நான் கேட்குறேன், அந்த 2 சீட் 4 சீட்டாக கேட்குறாங்கன்னு வச்சோ பேச்சுக்கு, 4 சீட்டு கம்யூனிஸ்ட் கேட்குறாங்க. கம்யூனிஸ்ட் அங்கே ஒரு எம்பி கூட இல்லை.
2 MP ஜெயிச்சிருக்கிற காங்கிரஸுக்கு சட்டமன்றத்தில் 6 6 12 சீட்டு. நான் கேட்குறேன், அந்த கட்சிக்கு நீங்கள் சீட்டு கொடுத்தால் அந்த கட்சி வளர்ந்து விடும் அப்படின்னு எங்கள் தலைவர்கள் சொல்கிறார்கள் என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருந்தால் காங்கிரஸ் 25 வருஷம் வெஸ்ட் பெங்காலில் ஆட்சி பிடிக்காது. ஏன்னா வெஸ்ட் பெங்காலில் காங்கிரஸுக்கு ஸ்கோப்பே கிடையாது. கம்யூனிஸ்ட் ஆட்சியில் இருந்தது. அதை எதிர்த்து களம் கண்டவர் தான் காங்கிரஸாக வந்து முன்னின்று வெற்றி பெற்றவர் தான் மம்தா. நீங்கள் பேர் வேணா திருவண்ணாமலாக இருக்கலாம், ஆனால் அந்த காங்கிரஸுடைய செல்வாக்கை அனுபவித்து கொண்டிருக்கிற ஒரு தலைவர் யார்? மம்தா. அந்த கட்சிக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா 2 சீட்டு கொடுத்தாலும் காங்கிரஸ் வளர்ந்துருமா? எதுக்காக கொடுக்க மாட்டேங்கிறீங்க? பாஜக உங்கள் மேலே இருக்கிற கேஸை நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறோம், காங்கிரஸை கேட்டி கொடுங்க. காங்கிரஸ் இல்லாத பாரதம், காங்கிரஸ் முக்தி பாரத், இந்த கொள்கையின் அடிப்படையில் மறைமுகமாக மம்தாக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. நான் அதை அடித்து சொல்கிறேன், டெல்லி பத்திரிகையாளர் தான் சொல்கிறாங்க. நீங்கள் வேணால் கேளுங்க, எல்லா டெல்லி பத்திரிகையாளர்களும் வலதுசாரி ஆதரிக்கிற பத்திரிகையாளர்கள் உணர்ந்து சொல்வார்கள். அதே தான் இங்கே அரவிந்த் கெஜ்ரிவால் கட்சியில் நான் கேட்குறேன், காங்கிரஸ் கூட்டணியோடு பேச்சுவார்த்தையில் உடன்பட்டு கெஜ்ரிவால் டெல்லியில் 7 எம்பியில் 3 சீட் தரேன்னு ஒத்துக்கிட்டார். குஜராத்தில் 12% வாக்கு வங்கி வைத்திருக்கிற கெஜ்ரிவால் அங்கே நான் வந்து தேர்தல் உடன்பாடுக்கு ஒத்துக்கிறாரு. தேர்தல் அங்கே உடன்பாடுக்கு ஒத்து, இங்கே பஞ்சாபில் யாரை கேட்டு அறிவிக்கிறார் அந்த சிஎம்? கெஜ்ரிவால் அறிவிச்சாரா?
அவராக தான் சொன்னார்.
ஏன் சிஎம் அறிவிக்கிறாரு? அப்போ என்ன அர்த்தம்? அங்கே பாஜக ப்ளே பண்ணியிருக்கு. இதை தான் நான் சொல்கிறேன், நிதிஷ்குமாருக்கு இந்தியா கூட்டணி அவமானப்பட்டாரா இல்லையான்றது அவர் தான் சொல்லணும். அவர் கோஆர்டினேட்டராக ஆசைப்பட்டிருக்கலாம், பிரதமர் கேண்டிடேட்டாக ஆசைப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் அவர் ஆரம்ப காலத்தில் 2002-3க்கு அப்புறமா அவருடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. இப்போ 43 இடம் வந்துருச்சு. இனிமேல் அவருக்கு அரசியலில் அவருக்கு ஒரு பெரிய இடம் கிடைக்குமான்னு தெரியாது. சட்டமன்றத்திலும் கிடைக்கல, மத்தியிலையும் கிடைக்கல, அசிங்கப்படுவார். ஸோ அவர் எப்படி வேணால் போட்டோம். நானே கேட்குறேன், உங்களுக்கு குறைஞ்சபட்ச ஒரு அரசியல் நாகரிகம் வேணுமில்ல. ஒன்று அரசியல் துறவரமாக இருக்கணும், இல்லை நீங்கள் வந்து ஒரு வலிமையான கூட்டணி அமைத்து பாஜகவுக்கு நீங்கள் வந்து ஒரு த்ரெட்டனாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களே. நீங்கள் தானே எல்லா முதலமைச்சர்கிட்ட பேசுனீங்க, நீங்கள் தானே ஆரம்ப புள்ளி தொடங்கி வச்சிங்க, அப்புறம் எங்கே போச்சு உங்களுக்கு?
இல்லை, இப்போ இந்த இடத்துல இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி நீங்கள் தானே எல்லாமே பண்ணீங்க அப்படிங்கும்போது காங்கிரஸ் இந்த இடத்துல விட்டு கொடுத்து போயிருக்கணுமா அப்படிங்கிற பார்வையும் இருக்குல்ல. இப்போ அவர் வந்து வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த மம்தா பானர்ஜி வந்து கோஆர்டினேட்டர் பதவி வந்து இவங்களுக்கு கொடுக்கணும், மல்லிகார்ஜுன கார்கே கொடுக்கணும் சொல்லி சொன்னாங்க. அந்த பதவி மாதிரியான விஷயங்களை வந்து நிதிஷ்குமார் கொடுத்துருந்தா அவர் இந்த அளவுக்கு போயிருக்க மாட்டார் தானே.
இல்லை, நான் அதே நான் ஒத்துக்கிறேன். நிதிஷ்குமாருக்கு நிச்சயமாக அந்த இடத்தை கொடுத்துருக்க வேண்டும், நான் இல்லைன்னு சொல்ல. காங்கிரஸ் தவறு செய்திருக்கிறேன், அதுக்கு பின்னாடி வரேன். நீங்கள் 2023 ஜனவரி 30 நீங்கள் எடுத்து பேக் ஃபைல் பாருங்கள், அது கிளிப்பிங் போடுங்க தயவுசெய்து. நாளைக்கு தான் ஜனவரி 30 2021 ஆண்டு. நான் இறந்து போனாலும் இறந்து போவேன், இனி பாஜக கூட்டணிக்கு செல்ல மாட்டேன். யார் சொன்னது? நிதிஷ்குமார். சரி, பரவாயில்ல, நிதிஷ்குமார் சொன்னதாவது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டு, இப்போ ஒரு பல்ட்டி அடிச்சிட்டாரு, ஃப்ராட் ஆகிட்டாருன்னு சொல்லிக்கலாம்.
அமித்ஷா போகிறார், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா போகிறார். நிதிஷ்குமார் இனி கனவு கூட காணக்கூடாது, மீண்டும் எங்கள் கூட்டணி கதவுகள் திறந்திருக்கும் என்று நினைத்தால் அது நடக்கவே நடக்காது. அவர் ஜென்ம சத்தியமாக உள்ளே வர முடியாது, அவர் ஓட ஓட விரட்டி அடிப்போம்னு சொல்லி சவால் விட்டவர் அமித்ஷா. அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லைன்றது நமக்கு தெரியும். ஆனால் இவ்வளோ குறுகிய காலத்திற்குள் இப்படி ஒரு பல்ட்டி அடித்து கதவு திறந்து வச்சுட்டு பாஜக இழுக்கிறதும், நான் செத்தாலும் செத்து போவேன், நான் அந்த பக்கம் போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஓடி போகிறதும் எத்தனை அநாகரிகம்னு சொல்கிறேன். ஆனால் சொல்கிறேன், நீங்கள் பாஜக இப்போது தற்காலிக தாக்குதல் நீங்கள் தப்பிப்பதற்கு மம்தா, கெஜ்ரிவால், நிதிஷ்குமார்லாம் முயற்சி பண்ணுறீங்க. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் கட்சியை நடத்த முடியாது, ஆட்சி இல்லை, மாநில கட்சியை நடத்த முடியாது. இது மம்தா உணரவில்லை, கெஜ்ரிவால் உணரலை, நிதிஷ்குமார் உணரலை. அதான் அவங்க நோக்கம். பாஜகவோட நோக்கம் என்ன? இப்போ நீங்கள் உங்களோட இடி கேஸு வாபஸ் வாங்குறோம், ஐடி கேஸு வாபஸ் வாங்குகிறோம், சிபிஐ கேஸு வாபஸ் வாங்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் சத்தியமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மாநில கட்சி நடத்தவே முடியாது. உங்களை சும்மா விட்டுருவாங்களா? நீங்கள் யார் எதிர்த்து அரசியல் பண்ணணும்? ஒன்றும் இல்லை, ஜூனியரோட ஒரு பேட்டி வருது. தமிழ்நாடு பாஜக மாநில செயலாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் பேட்டி கொடுக்குறார். என்ன கொடுக்குறாரு தெரியுங்களா? அதிமுக எங்கள் பக்கம் வரலாம் மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். அப்புறம் ஒரு நாள் விளக்கம் சொல்கிறார் பேட்டி கொடுத்த பிறகு. அந்த வார்த்தையை ஒரு பேராசிரியர் மிகுந்த விலையை கொடுக்க வேண்டியிருக்குன்னா என்ன வார்த்தை அது? எங்ககிட்ட வரலாம் தோற்று போயிருன்னு சொல்கிறதுக்கும் மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கின்ற வார்த்தை என்ன? இதுதான் பாஜக.
ஓகே, இப்போ இந்த இடத்துல இப்போ INDIA கூட்டணியினுடைய நிலை என்ன அப்படிங்கிறது இப்போ அடுத்த கட்ட கேள்வியாக வருது. ஏன்னா இப்போ 4 கூட்டம் வரைக்கும் நடைபெற்றிருக்கு. 3 கட்சியை சேர்ந்த முக்கிய நபர்களுடைய முடிவை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இன்னொரு கூட்டம் நடந்தால் இன்னும் 2 கட்சி வெளியே போயிரும் போல இருக்கேன்.
அதாவது நீங்கள் அப்படி பார்க்குறீங்க, நான் கண்டிப்பாக INDIA கூட்டணி வலிமையாக இல்லை, கலைக்கணும்னு கூட சொல்கிறேன் நான் 2-3 பேட்டியில். இவ்வளோ மற்ற ரகமான ஒரு தலைவர்கள் நம்ம வந்து எதிர்பார்க்கல. அதாவது ஒரு சர்வாதிகாரம் கொண்ட கட்சி தொடர்ந்து வலுப்பெறுவது நாட்டுக்கு நல்லதல்ல. இதுதான் பத்திரிகையாளர் பார்வையால் சொல்கிறேன். பாஜக வந்து இருக்கக்கூடாதுல்ல, இருக்க வேண்டிய கட்சி தான். எதிர்கட்சியாக இருக்கலாம், சில இடத்துல ஆளுங்கட்சியாக இருக்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக நீங்கள் வளர்ச்சியை முன்னிறுத்தி நீங்கள் பேசுவதே இல்லை. 2 கோடி பேருக்கு வருடந்தோறும் வேலைன்னு சொன்னீங்க, கிடையாது. அப்புறம் வந்து ஆயில் ப்ரைஸஸை குறைப்போம், பாதியாக குறைப்போம். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்து அநியாயமாக விலை விற்கிறீங்க பெட்ரோல் டீசல்னு சொல்லி வந்தீங்க, நடக்கலை. அப்புறம் கேஸ் சிலிண்டர் விலையெல்லாம் பாதி குறைப்போம். நீங்கள் பண்ண ஆர்ப்பாட்டம் இன்னும் அப்படியே பசுமரத்தாணி போல் இருக்குது. அப்படி எந்த திட்டத்தையும் மக்கள் திட்ட பணிகள் நீங்கள் செலுத்தவில்லை, வளர்ச்சி பணிகளை கோயிலை வச்சு ஆன்மீகத்தை வச்சு திரும்ப திரும்ப ஒரு கோயிலை சுற்றி தூக்கிட்டு திரியிறதுலாம் கேவலமாக இருக்குது. ஒரு இந்த வளர்ச்சியே கிடையாது. ஆன்மீகம் என்பது உங்கள் தனிப்பட்ட விஷயம்.
அது வந்து ஒரு இந்து மதம், இந்து நாடு என்று அறிவித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அது நீங்கள் துணிச்சலாக சொல்லணும். நீங்கள் அடுத்த ஆட்சி வந்து செய்வாங்க. நான் என்ன கேட்குறேன், அதெல்லாம் கடந்து INDIA கூட்டணி பலவீனமாக இருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட அரசியல் தலைவர்களுக்கு அந்தந்த மாநில மக்கள் தான் தகுந்த பாடம் புகட்ட வேண்டும். செய்வார்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக இந்த முறை இதையெல்லாம் மீறி ஒருவேளை யூகத்தில் தான் சொல்கிறேன், நடக்குமா நடக்காத நான் யாரோடும் சொல்ல, பாஜக 400 இடங்கள் வெற்றி பெறும் அப்படின்னா இதெல்லாம் செய்யவே செய்யாது. ராமர் கோயில் கட்டிவிட்டால் நீங்கள் அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் இந்த இரண்டு மாநிலங்களில் இந்தியா டுடே கருத்து கணிப்பு தொடர்ச்சியாக ஒரு நேர்த்தியாக சொல்லப்படுகிற ஒரு கருத்து கணிப்பு இந்தியா டுடே அவங்க சொல்லியே தோற்று போச்சு. மக்களும் ஆட்சி மாற்றம் வரும்னு நினச்சாங்க. அப்படி ஜெயிக்கும்போது இந்தி பேசுகிற மாநிலங்களில் நீங்கள் தொடர்ச்சியாக வெற்றி பெறும்போது இப்படிப்பட்ட சில்லுண்டித்தனமான செயல்களை பாஜக ஏன் செய்யணும்? INDIA கூட்டணி ஏன் நீங்கள் தொடர்ந்து வீக் பண்ணுறீங்க? எதிர்கட்சி ஒரு ஜனநாயகம் விட எதிர்கட்சி இருக்கணும். உங்களுக்கு வலிமையாக ஒரு எதிர்கட்சி இருந்தால் தான் உங்களை வந்து வழிநடத்த முடியும். சர்வாதிகாரமாக நீங்கள் போய் கொண்டிருந்தால் இந்த நாட்டுக்கு நல்லதல்ல, உங்கள் கட்சிக்கு நல்லதல்ல, பாஜகக்கே நல்லதல்ல.
இல்லை, இப்போ இந்த இடத்துல நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்போ INDIA கூட்டணிலேயே வந்து கலைச்சாலும் கலைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது அப்படின்னு சொல்கிறீங்க. காங்கிரஸ் ஏன் வந்து அங்கே இருக்கக்கூடிய இப்போ தமிழ்நாட்டில் எப்படி திமுக காங்கிரஸ் கூட்டணி ஒரு கூட்டணி வந்து வலுவான கூட்டணி இருக்கோ அது மாதிரி INDIA கூட்டணியை கலைச்சிட்டு காங்கிரஸ் அங்கங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகளோட சேர்ந்து இந்த தேர்தலை சந்திச்சா என்ன? அப்படி தேர்தலை சந்திச்சா ஜெயிக்க முடியாதா?
இல்லை, காங்கிரஸும் மிகப்பெரிய முட்டாள்தனத்தை செய்கிறது. ஏற்கனவே ஒரு திமிரெடுத்து போய் பல ஆண்டுகளாக ஆட்சி செய்துவிட்டு அந்த கட்சியை வந்து சிதற தேங்காய் மாதிரி சிதற வச்சிருக்கு காங்கிரஸ். ஏதோ கர்நாடகத்தில் ஆட்சி பிடித்து விட்டது, தெலுங்கானாவில் ஆட்சி பிடித்து விட்டது, இந்த ரெண்டு ஸ்டேட்டில் பிடிச்ச உடனே தலைகால் தெரியாமல் ஆடுறது இருக்குல்ல, அது மகா மட்டமான செயல். நான் ஒத்துக்கிறேன். காங்கிரஸில் உண்மையில் என்ன செய்திருக்கணும், நீங்கள் INDIA கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்றால் இந்த 5 மாநில தேர்தலில் உங்களுக்கு இந்தி பெல்ட்டில் அடி விழுந்த உடனே ராகுல் காந்தியும் கார்கேவும் ஜெயராம் ரமேஷும் அங்கே இருக்கிற ஆகப்பெரிய தலைவர்களாம் ஒன்று கூடி ஒவ்வொரு மாநிலத்திலும் போய் அந்தந்த மாநில கட்சி, நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கலாம் இல்லை எதிர்கட்சியாக இருந்திருக்கலாம், அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சமாதான உடன்படிக்கை வந்திருக்கணும். ஆனால் அந்த எண்ணமே இல்லாமல் ராகுல் ஒரு பக்கம் யாத்திரை. ஏங்க நீங்கள் திரும்ப திரும்ப மம்தாவோட ஈகோ டச் பண்ணுறீங்க. மம்தா கேட்குறது மகா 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 சின்ன பிள்ளைங்க கூட ஒரு பாலிடிக்ஸ் பேச மாட்டாங்க. இந்த ஸ்கூலில் பள்ளிக்கூடத்தில் கிள்ளிட்டாங்க அடிச்சிட்டாங்கன்ற மாதிரி எங்கள் ஸ்டேட் வழியாக வரீங்களே ஊர்வலம், எங்கிட்ட ஏன் சொல்லலை? ஒரு all India party Kashmir to Kanyakumari வரைக்கும் இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் போய் அனுமதி கை கட்டி அனுமதி வாங்கினா எவ்வளோ கேவலம் அது. ஆனால் மம்தா கேட்குறாங்க. அப்படிப்பட்ட மம்தாவை உணர்ந்து கொள்ளாத காங்கிரஸ் தலைவர்கள். ஸோ இவங்க என்ன பண்ணணும், எல்லா ஸ்டேட்லேயும் போய் இவங்க முதல்ல பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு கூட்டணி இன்னும் பலப்படுத்தியிருக்க வேண்டும். காங்கிரஸ் செய்த தவறு ஏற்கவே முடியாது.
ஓகே, நம்ம நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். அரசியல் பரபரப்பு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம இன்னொரு நேர்காணலில் விரிவாக மற்ற விஷயங்களை பற்றி பேசுவோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.